வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அப்போ வராரு. வந்தோடனே அந்த சாமி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நாங்கள் சொல்கிறத கேளுங்க. நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்னிலேருந்து கல்யாணத்துக்கு தேவையான எல்லாமே அந்த முளைப்பாறை எல்லாமே கட்டி வச்சுருக்கோம். இது நல்லா வளரணும். வளர்ந்து ஒரு வாரத்தில் நல்லா வளர்ந்தா இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், இல்லைன்னா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இல்லை இல்லை, எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு இந்த விஜய் அனாமிகா ரெண்டு பேரோட கல்யாணத்துக்கு தேவையான எல்லா பரிகாரமும் நீங்கள் இன்னிலேருந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க சித்ராதேவி கௌதம் ரெண்டு பேருமே, எப்படி இந்த செடி வளருதுன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை அப்படியே கோடீஸ்வரி பார்க்குறாங்க. இவ என்ன பிளான் போட்டிருக்கானே தெரியலையே, கண்டிப்பாக எதுவாக இருந்தாலும் நடக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. சாமி கும்பிட்டு சரி வாங்க எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு எல்லாருமே கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போனோடனே பாட்டி சொல்கிறாங்க, நீ போயிட்டு அங்கே பூசாரிக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி எல்லாருமே வராங்க. வந்த உடனே இங்கே இருக்க அந்த தண்ணி குளம் இருக்குல்ல, அங்கே தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு எந்த ஜோடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே அனாமிகா அவங்க அம்மா அப்பா எல்லாருமே வராங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதே மாதிரி விஜய் அனாமிகா ரெண்டு பேருமே சேர்ந்து நின்றுட்டு இருக்காங்க. அங்கே இருக்க அந்த குளத்தாண்ட நீங்கள் ரெண்டு பேருமே ஃபஸ்ட்டு ஜோடி யார்? சூர்யா ரெண்டு பேருமே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா ரெண்டு பேருமே கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு மாலை கொடுக்குறாங்க. இந்த மாலையை நீங்கள் ரெண்டு பேருமே மாற்றிக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாற்றிக்கிட்டு இதில் வந்து விளக்கு இருக்குது, அதை வந்துட்டு நீங்கள் தண்ணியில் விடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் மகா தண்ணியில் விடும்போது அப்படியே தடுமாறுறாங்க. அப்படியே சூர்யா பிடிக்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து கத்துறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, நான் பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாரு. அடுத்த ஜோடி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே கௌதம் இங்கே வாங்க, கௌதம் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கூப்பிடுறாங்க. எதுக்கு எதுக்கு என்னை கூப்பிடுற? இல்லை எனக்கு அந்த மாங்காய் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது மாங்காவா? பக்கத்தில் கடை இருக்குது, நான் வாங்கி தரேன், என்னை தேவையில்லாத கோவப்படுத்தாது அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு வாங்கி தர மாட்டீங்களா? இருங்க வரேன், என்ன போய் தாத்தா கிட்ட சொல்கிறேன், தாத்தா வேறு ஆளை வச்சு நான் வந்து மாங்காய் வாங்கி சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அம்மா நீ எதுவுமே பேசாத, தயவு செய்து நீ பேசாத, வா நானே உனக்கு வாங்கி தரேன் வா. இப்போ மாங்காய் தானே வேணும், நான் ஏறுற மரத்தில் அந்த மாங்காவை நான் பிச்சு தரேன், ஆனால் தோட்டக்காரன் வரானா மட்டும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் மரத்தில் ஏறுறாரு. அதுக்குள்ளே தோட்டக்காரர் வராரு. தோட்டக்காரர் வந்தவொடனே யாருமா எதுக்காக நீங்கள் மாங்காய் பிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்குள்ளே கௌதம் வராரு. அவங்க மாசமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே ஐஸ்வர்யா அங்கேருந்து போகிறாங்க. என்ன உன் பொண்டாட்டின்னு சொல்கிற கண்டுக்காமல் போயிட்டு இருக்காங்க, அவள் எப்பவுமே அப்படி தான், இந்த மாங்காய்க்கு தேவையான பணம் நான் தரேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் அங்கேருந்து வராரு. எல்லாருமே பரிகாரம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எங்கே போன ஐஸ்வர்யா அப்படின்னு கோடீஸ்வரி கேட்குறாங்க. இல்லை மாங்காய் பறிக்க போனேன். சரி மாங்காய் வாங்கினேன், அவரை விட்டுட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம்மா அப்போதான் அவருக்கு திமிரு அடங்கும், அவர் ரொம்ப திமிராக இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க ஐஸ்வர்யா. அப்படிலாம் பண்ணக்கூடாது ஐஸ்வர்யா, நீ பண்ணுறது எல்லாமே ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி சொல்கிறாங்க. அதுக்கு பின்னாடியே வராரு கௌதம். என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி கேட்குறாங்க. அம்மா வேலையை அப்புறமா ஒன்றும் இல்லைம்மா போம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எல்லாருமே சேர்ந்து தேவையான அந்த பரிகாரம் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க.
ஐஸ்வர்யா வீட்டில் இருக்காங்க. வீட்டில் இருக்கும் போது ஐயோ என்ன இது மாத்திரை, எல்லாம் எக்ஸ்பிரியான மாத்திரை, இந்த மாத்திரையெல்லாம் கொடுத்து என்ன கொலை பண்ண பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ எடுக்கிறாங்க. அதை எல்லாருமே பார்க்குறாங்க. சித்ராதேவியும் பார்க்குறாங்க. கௌதம் எதுக்கு வீடியோலாம் எடுத்துகிட்டு இருக்க? இதை தாத்தா கிட்ட காட்டுவேன், நீங்கள் எல்லாம் தப்பான மாத்திரை வாங்கி கொடுத்துருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. அம்மா தாயே நான் நல்ல மாத்திரையே வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு காலெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் கால் அமுக்கி விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே கௌதம் பார்க்குறாரு. டேய் அமுக்கி விட்றா, இல்லைனா என்ன பண்ணுவானே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி காலெல்லாம் அமுக்கி விடுறாரு.